அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று எழுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்தை போத கால அமிதநாதீரங்க பரமஜனேவாய நமஹம் ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தை போதகால அமிதநாதீரங்க பரமஜனேவாய நமஹீ தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தை பூத கால அமிதநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி தாகி பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகி பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ய பூத கால ீ அமதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தை போத கால ஸ்ரீ அமிதநாதீங்க பரமஜனே நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ அமிதநாதீங்க பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி ட்யீபூர்வவிஜய பரதக்ஷேத்த பூத கால ஸ்ரீ அமிதநீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்த பூத கால